சைவர்களின் முழுமுதற் கடவுளான சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐந்து தொழில்களை புரிகிறார். சிவபெருமான் அன்பே உருவானவர். சிவலோகத்தில் இருக்கும் சிவபெருமான் இந்த உலகத்தினை காத்து அருள இந்த பூமியின் அதி உயர் மலையான கைலாய மலையில் அமர்ந்திருக்கிறார். அவரது நெற்றியிலே மூன்றாவது கண் ஒன்று காணப்படுகின்றது. சிவன் மிகுந்த கோபமடையும் வேளையில் இந்த கண்ணை திறந்தால் தீப்பிழம்புகள் வெளிவரும் எனவும் அது தீய சக்திகளை அழிக்கும் எனவும் சைவர்கள் நம்புகிறார்கள். கழுத்து நீல நிறம் கொண்டதாகவும் அதனை சுற்றி வாசுகி என்னும் பாம்பும் காணப்படுகின்றது. அவரது உடல் சாம்பல் நிறம் கொண்டதாக காணப்படுகின்றது. உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொள்வதே அந்த நிறத்துக்கு காரணமாகும். இமயமலையிலிருந்து பாய்ந்து ஓடி வரும் கங்கை நதி அவரது தலையிலிருந்து உருவாகி ஓடி வருகிறது என நம்பப்படுகிறது. அவரது ஒரு கையில் திரிசூலம் இருக்கிறது. அவர் புலியின் தோலினை உடுத்ததாக காணப்படுவார். அவரது தலையில் பிறை சந்திரன் காணப்படுகின்றது. எமது மூன்றாவது பாடத்தில் பிள்ளையார் எப்படி தனது பெற்றோர்களிடம் இருந்து புத்திசாலித்தனமாக மாம்பழம் பெற்றுக்கொண்டார் என்று பார்த்தோம். அதனால் மகிழ்ச்சியடைந்த பிள்ளையார் ஆடினார், பாடினார், தொப்பை வயிறு குலுங்க ஆடினார். இதனை பார்த்த சந்திரனுக்கு சிரிப்பு வந்தது. அடக்க முடியாமல் பெரும் சத்தமாக சிரித்தான். அதனை பார்த்த பிள்ளையாருக்கு கோபம் வந்தது. தேய்ந்து போ என்று சபித்தார். தனது பிழையினை உணர்ந்த சந்திரன் ஓடோடி சென்று சிவபெருமானின் காலில் விழுந்தான். தான் முழுவதுமாக தேய்ந்து போகாமல் இருக்க அருள வேண்டும் என்று வேண்டினான். சிவபெருமான் அவன் மேல் இரக்கம் கொண்டு அவனை தனது தலையில் வைத்துக் கொண்டார். அதன் காரணமாக ஒரேயடியாக தேய்ந்து போகாமல் வளர்வதும் பின்னர் தேய்வதும் மீண்டும் வளர்வதுமாக உள்ளான். சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் ஏதாவது சிக்கலில் இருக்கும்போது அவர்களுக்கு உதவ விரைந்து வருவார். அவ்வாறு உதவிய பல கதைகளை நாம் பின்னர் பார்ப்போம். இந்தியாவிலும் இலங்கையிலும் சிவபெருமானுக்கு பெரிய ஆலயங்கள் உள்ளன. இவை மிகவும் புகழ்மிக்கவை. பழமையான இந்த ஆலயங்களுக்கு உலகெங்கும் இருந்து பக்தர்கள் பெருமளவில் செல்வார்கள். மேலும் உலகெங்கும் சிவனுக்கு பல ஆலயங்கள் உள்ளன. நீங்கள் அண்மையில் சென்று வந்த சிவாலயங்கள் குறித்து கீழே எழுதுங்கள். Please like, share, subscribe and comment.